வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், மிதுன ராசியில், தனசு லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 69 டிகிரியில் தான் இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசியான மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பூசம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கடக ராசியில், அதாவது 101 டிகிரியில் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி கடக ராசியில் இப்போ இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறவரும் இன்றைக்கி இந்த மாதத்தினுடைய கிரக கோச்சாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் குரு பகவான், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் கேது பகவானும், அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா விருச்சக ராசியில் புதன் பகவானும், அடுத்தது தனசு ராசியில் சூரிய பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும், அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் இந்த மாதத்தில் இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார். இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்கழி மாதம் 13ஆம் தேதி மகரத்தில் இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் வந்து கும்பத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி விருச்சக ராசியில் இருக்க வேண்டிய புதன் பகவான் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்கு 20ஆம் தேதி போயிடுவார். இப்படி இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா, அதாவது ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சேர்க்கை அப்படின்றது சந்திரனுடைய வீட்டில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் போய் சேர்ந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக இது வந்து கல்விக்கு கொஞ்சம் தாமதமான ஒரு காலம் எடுத்துக்கலாம். அதாவது ஸ்கூல் ஃபஸ்ட்டுன்னு வந்தங்க, காலேஜ் ஃபஸ்ட்டு நான் வந்தேன், நல்ல ரேங்க் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சேர்க்கைன்றது படிப்புக்கு கொஞ்சம் அதாவது ஒரு மந்தமான ஒரு நேர காலம்ன்றதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே சமயத்திலேயே குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த குருவுடைய பலம் உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுத்துருவார். காரணம் என்னென்னா நவகிரகத்திலேயே ஒரு ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். அதாவது கேப்டன்னு சொல்லலாம், தலைவர்னு சொல்லலாம். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நவகிரகத்துக்கே பார்த்திங்கன்னா அவர் தான் இன்றைக்கி ஒரு இளவரசன் கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது குரு இருக்கிற இடத்த வச்சு தான் நமக்கு என்ன பலன்களை கொடுக்குறாரு அப்படின்றது நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் பாவகத்துக்கு 2வது வீட்டில் இன்றைக்கி ரிஷப ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கிறாருன்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக குரு வந்து குடும்பத்தில் இருக்கும்போது நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ரெண்டாவது நான் சரியான வேலைக்கு தாங்க போகிறேன், எனக்கு ஒரு சம்பள உயர்வு இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, 4 காசு சம்பாதிக்கிறேன்னு பேர் தவிர மிச்சப்படுத்த முடியல, எனக்கு வந்து குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல அதாவது தனஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் குரு இருக்கும்போது கணவன் மனைவனால் ஏற்பட்ட சஞ்சலங்கள், தாய் தந்தைக்கினால் ஏற்பட்ட பிரிவினைகள், குடும்பத்தில் ஏற்பட்ட அதாவது சங்கடங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் சரியாகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதாவது பிரிஞ்ச குடும்பம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற அந்த பண கஷ்டம் கொஞ்சம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான சில மாற்றங்கள் வர்றதுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து 4 காசுன்றது வர வேண்டிய ஒரு யோகத்தை இந்த மார்கழி மாதம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒன்றாச்சுங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதன் பகவான், கல்விக்கு அதிபதி புதன் பகவான் அப்படின்னு பார்த்துட்டுனா அவர் வந்து உங்கள் ராசியில் தான், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி வீட்டில் தான் அவர் இருக்கிறார். ஏன்னா நான் முன்னே சொன்னேன், மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு சொன்னோன்னா செவ்வாய் பகவான் தான். அப்போ விருச்சிக ராசியில் தான் இப்போ புதன் பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மார்கழி மாதம் 20 தேதி வரைக்குமே உங்கள் ராசியில் வந்து பார்க்கும்போது அவர் வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது படிச்சுட்டு அதுக்கு சரியான வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, இல்லை நான் சரியான வேலை ட்ரை பண்ணுறேங்க எனக்கு கிடைக்கல, அந்த முயற்சி நான் இன்னும் எடுக்கலாமா, இல்லை அதை விட்டுட்டு நான் இருக்கிற வேலைக்கே நான் போயிட்டுருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்புன்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டுன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் அவர் வந்து விருச்சக ராசியில் இருக்கிறது கிட்டத்தட்ட 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலம்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள், அதாவது அப்பா வழி கடன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பரம்பரை சொத்து, இப்போ நாங்கள் பிரிக்க முடியலைங்க, சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் விற்கலான் இருக்கிறேன், இது விற்று நான் தப்பிக்க முடியும், இது விற்று நான் வேறு நிறைய கம்மி வச்சுருக்கேன், எனக்கெல்லாம் இது சரியாகுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். இந்த தாமதம் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருஷத்தில், அதாவது மே மாதம் 18 தேதி வரைக்கும் பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனை பிரிக்கலாம்னு நினைக்கிறது, இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் அதுக்குண்டான முயற்சிகள் இப்போ நீங்கள் எடுக்க வேண்டாம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்குன்றது இப்போ வந்து கேது பகவான் 6வது பாவகத்தில் இருக்கும்போது உடல் உபாதிகள் மேச ராசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்பாவுக்கு சரியில்லை, அப்பா நல்லா இருந்தால் அம்மாவுக்கு சரியில்லை, அம்மா நல்லா இருந்தால் மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்தால் பிள்ளைகளுக்கு சரியில்லை, இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வந்து குறையணும் சொல்ல முடியாது, இன்னும் அதிகமாகும்னு நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு இந்த உடல் உபாதிகள் கண்டிப்பாக இப்போ எப்படி இருக்குதோ அதே ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் அதுக்கு ஏதாவது பெருசாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அத்தியாவசியம் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதாவது இல்லை அப்படின்னா இந்த கொஞ்சம் காலகட்டங்கள் தள்ளிக்கோங்க, பார்த்துக்கலாம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக ஓரளவுக்கு இந்த உடல் உபாதிகள் எல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனியுடைய பார்வை உங்கள் ராசி மேலே 3வது இடமா பார்க்கறதுனால தொழில் ஸ்தானம் நிச்சயமாக உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா தொழிலில் ஒரு கைத்தட்டல், ஒரு பாராட்டுகள், அதாவதுன்றது வேலை செஞ்சாங்க அந்த உழைப்புக்கு தகுந்த ஒரு உயர்வு, வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு. ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. சனியுடைய பார்வை 3, 7, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசி டைரெக்டாக 3ஆம் இடமா பார்க்கறதுனால சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருவார். அதாவது நான் இருக்கிறேன், பார்த்துக்கலாம், எதையுமே நீங்கள் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. இந்த சனியுடைய பார்வை கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 2025வது வருஷம் 3வது மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சாகும். அப்போ அந்த சனி பெயர்ச்சாகும்போது கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு வரும்போது உங்கள் மேச ராசிக்கு, அதாவது உங்களுக்கு வந்து விரையச்சனி, ஏழரை சனியில் விரையச்சனி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் அந்த உங்களுக்கு 2025 3வது மாதம் 29ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் கொடுத்துட்டு தான் போவார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மொத்தத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொற்காலம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பார்வையும் டைரெக்டாக உங்கள் ராசி பார்க்குறாரு, குரு பகவானும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வீட்டிலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு தொழில் ரீதியான சில மாற்றங்கள் கொடுத்துருவார். இது போக காதல், கல்யாணம், அதாவதுன்றது வந்து விருப்பப்பட்டவங்களுக்கு, விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 7ஆம் பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கிறாரு? 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ 10ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணத்துக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுவார். இப்போ நாங்கள் வந்து விரும்பினோம், அது வந்து கட்டான்றது விலகி போயிட்டாங்க, காரணமே இல்லைங்க, நல்லா தான் இருந்தோம், என்ன காரணம் தெரியல, யார் கண்ணு பட்டது தெரியல, அதாவதுன்றது நாங்கள் விலகிட்டோம், மீண்டும் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சிலருக்கு இந்த மார்கழி 13 தேதிக்குள்ளார சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு 13 தேதிக்கு மேலே சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 13ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சாகிறாரு, மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறாரு. அது அவங்க உங்கள் ஜாதக கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம 13 தேதிக்கு முன்னாடியா இல்லை 13 தேதிக்கு பின்னாடின்றது நமக்கு தெரியும். ஒன்று. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ குடும்ப குருவாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனம், இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கணுன்ற ஆசை இருக்கும், காரு மாற்றணுன்ற ஆசை இருக்கும். அதாவது அத்தியாவசியத்துக்கு நமக்கு ஒரு வண்டி வாகனம் எடுக்கலன்றதெல்லாம் ரொம்ப நாளாக கனவு வச்சுட்ருப்போம். இதெல்லாம் பண்ண முடியாதவங்களுக்கு இப்போ உங்களுக்கு குடும்ப குருவாக இருக்கிறதுனால குடும்பத்துக்கு அத்தியாவசிய பொருட்கள், அதாவது ஆடம்பர பொருட்கள், இது எல்லாமே இப்போ வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 2025வது வருஷத்தில் உங்களுக்கு 5வது மாதம் 14ஆம் தேதி குரு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்போ அந்த தேதிக்குள்ளாரையே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உங்களுக்கு சரியான ஒரு வழியை காட்டிடுவார். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் குடும்ப குருவாக இருக்கிறதுனால குடும்பத்துக்கு அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு.
அதே மாதிரி சனி வந்து லாபச்சனியாக இருக்கிறார் பார்த்தீங்களா? லாபச்சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இப்போ பணம் கொடுத்துருப்பீங்க, அது எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, கிடைச்சிருக்காது, தள்ளி தள்ளி போகும். அந்த மாதிரி போனவங்களுக்கெல்லாம் இப்போ லாபச்சனியாக இருக்கிறதுனால நிச்சயமாக இழந்தது பிடிக்கக்கூடிய நேரம் இருக்குது. அதாவது வராது அப்படின்னு நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுமை தான் வேணும். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழரை சனி வராரு இல்லையா? சனி வந்து எப்பயுமே பிடிச்ச நாள் இருந்து தான் கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்றதெல்லாம் இல்லை. நமக்கு அது பக்கத்தில் வர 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 பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துக்கிட்டே வருவார். அதனால் என்னென்னா காரோ வண்டியோ இது போல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 2025 மூணாவது மாதத்தில் 29ஆம் தேதிக்குள்ளார மாற்றிக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனத்துக்கு கொஞ்சம் தடையான நேரம். ஏன்னா யார் போது வண்டி வாகனமெல்லாம் எடுக்கக்கூடாது, அது ஒரு சிலருக்கு பாதகமாக அமைஞ்சிரும். அதனால் யோசித்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு இது என்ன பண்ணனா நல்லாயிருக்கும், எப்படி போனால் நல்லாயிருக்கும், எதை தொட்டால் நல்லாயிருக்கும், அப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னா தலைக்கு வர சுமை, அதாவது தலைப்பாக்கோட போயிடும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்கலி ஸ்தானத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் அதாவது தாரதோஷமோ செவ்வாய் தோஷமோ அதாவதுன்றது ராகுக்கு எதுவோ இல்லை என் ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் 20 அதாவது 13 தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது பேசி முடிவு பண்ணி அடுத்தது தை பிறந்த வழி பிறக்குன்ற மாதிரி தை மாதத்துலேயே கூட திருமணம் மாங்கலி அமைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இந்த மேசராசிக்காரங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் என்ன பலன் இருக்கோ அந்த பலன் அப்படியே நமக்கு கொடுத்துருவார். அப்போ இதுக்கு உண்டான காலகட்டம் என்ன? இந்த உடைய மார்கழி 13 தேதிக்கு மேலே. சரிங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம்தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ பொது பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 40% பேசும். அதே சுய ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 100% பேசும். சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதில் எப்படி இருக்குது. இப்போ நான் சொல்கிறது உங்கள் சுய ஜாதகத்துக்கும் இது ரெண்டும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த பலன்கள் உங்களுக்கு அப்படியே நடக்கும். சப்போஸ் இதில் கொஞ்சம் மாறி இருந்தால் அதுக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பாக குறையும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் மேசராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்க, உங்கள் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதில் ஒரு சிலருக்கு அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அதாவது நெருப்பு கிரகம்னு சொல்லுவாங்க.
அதாவது சூரியன் பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், அதாவது கௌரவத்தை பார்க்குறவர். அவரெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரு கூடயுமே நட்பாக இருக்க மாட்டார். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி 30 வரைக்குமே தனுசு ராசியில் தான் அவர் வந்து நட்பாக இருக்கிறார். சூரிய பகவான் நட்பாக இருக்கிற ஒரு 3 கிரகங்கள் யாருன்னா தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இந்த 3 வீட்டுக்கு மட்டும்தான் ஒரு நட்பானவர். இப்போ தனுசு ராசியில் குரு வீட்டில் போய் ஒரு நட்பாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் புத்திர பாக்கியம் நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன் 2 வருஷம் இல்லை, 3 வருஷம் இல்லை, ஏன் 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட உங்கள் ஜாதகத்தில் அதாவது 5ஆம் இடம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. அதனால் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அது பாருங்கள், சரிங்களா? இருந்தாலும் அதாவது எவ்வளவு நேரம், சரிங்களா, என்னுடைய காணொலியை ஸ்கிப் பண்ணாத பார்த்தவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது போக இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றிங்க.